சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பிராமணமும் தருகனைம்புலன்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவி தேதனா பேதையர் தம்மொடு பிணக்கும் உயர உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடு உறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓதுநல் உபதேசமை உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொள்ளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் ஒருப்படும் செயலும் கனவிலும் அன்பர்க்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைவுறா வளனும் ஏமுறும் பரதாரம் நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவுமாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று விசுவாவசு ஆண்டு தொடக்க நாள், அம்பேத்கர் பிறந்த நாள். இந்நாளிலே பிறந்த நாள் காணும் வணிகவியல் சன்பியாவின் அப்பா முகமது அன்சாரி, சன்பியா, மணிகண்டனின் அம்மா தீபிகாவின் அண்ணன் இரகு, இலக்கியவியல் பொன்னு சுகி, சத்யா, கல்பனாவின் தோழி பிரியதர்சினி, மோனிசாவின் அண்ணன் நாகேந்திரகுமார், கபிலாவின் தோழன் வினோ, தமிழரசி, காயத்ரி தேவியின் தோழி காயத்ரி, கல்லூரி அலுவலர் விஜயகுமாரினுடைய மகள் ஆகியோர் பிறந்த நாள் காண்கிறார்கள். அவர்களும் இன்று மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார் முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி, பலநாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம், சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வ நிலை அகத்துணரும் இறைவணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம்.